ஜெர்சியில் அற்புதமான தரத்தில் இளம்பொருளாக ஒரே மாதிரியான இரண்டு ஜெர்சி சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு பிள்ளை மாடு, ஒரு செவலை மாடுங்க. ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டி தான். பார்க்க சும்மா ஃபயராக இருக்குது. ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, தரவு வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நம்ம செவலை மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துடலாங்க. இந்த மாடு வந்து ஒரு நான்கு பல்லு தலையீத்து கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான வீடியோ நேற்றுக்கே அனுப்பியிருந்தாங்க. நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால வீடியோ போட முடியல. நேற்று சரியான ஒர்க்கு காட்டல. ஸோ இந்த மாடு வந்து ஒரு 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 தலைச்சனுக்கே ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல நீட்டு போக்கில் சரியான குவாலிட்டி மாடுங்க. என்ன ஒரு முக அழகில் இருக்குது பாருங்கள். ஜோடி மாடு நிற்க வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணே பட்டுடும் போல் இருக்குங்க. மாட்டோட உடல் அமைப்பு, மாட்டோட மடி அமைப்பு எல்லாமே ரொம்பவும் அற்புதமாக இருக்குது. அதே டயத்துக்கு மாட்டோட குணமும் ரொம்பவும் சூப்பராக இருக்குது அப்படின்றாங்க. யார் வேணால் கறவை கறந்துக்கிற அளவுக்கு மாட்டோட குணம் இருக்குங்க. சும்மா இந்த பக்கம் போந்து அந்த பக்கம் வரலாங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. மடி காம்பு சுத்தமாக இருக்குது. மடியும் நல்லாவே எடுத்திருக்கு. இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் கூடுதலாக மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நாலு பல்லு தலைச்சக்கடாரி, சுழி சுத்தத்தோடு இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. இந்த மாடு இல்லைனாலும் அந்த சந்தன பிள்ளை மாட்டையும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான கிடாரிகள் தாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க முதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். உங்களுக்கு வண்டி வாடகைக்கோ குவாலிட்டிக்கோ ரெண்டு மாடுகளும் அவ்வளவு பொருத்தமாக இருக்கும். இது ஒரு சந்தன பிள்ளை கிடாரிங்க. ரெண்டுத்துக்கும் தலையடி பாருங்கள், ஒரே மாதிரியாக இருக்குது. சும்மா ஃபயராக இருக்குது பார்க்குறதுக்கு. அது லைட்டாக காரி இருக்குது. இதில் சுத்தமான ஒரு சந்தன பிள்ளை நிறம் கொண்ட மாடுங்க. இந்த கிடாரிக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை இது ஒரு பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு இடைவெளி இருக்குது. லாங் டிரான்ஸ்போர்ட்லாம் மாடு கண்டிப்பாக செட் ஆகும். நல்லா துரு துருன்னு இருக்கக்கூடிய ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்தன பிள்ளை கிடாரியாக இந்த கிடாரி விற்பனைக்காக இருக்குங்க.
இதோட பல் பார்க்கும்போது வெறும் ரெண்டு பல்லில் இந்த கிடாரி விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மாடாகும். ஜோடி மாடுகளுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முப்பது லிட்டர் வரையிலும் தலைச்சனுக்கே கறக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு கறவையும் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எப்போவுமே தரமான மாடுகளாக நல்ல குவாலிட்டியான மாடுகளாகவே நம்ம சேனலில் விற்பனை பதிவு போட்டுட்டு வரேங்க. உங்கள் நண்பர்களுக்கும் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். என்ன ஒரு முக அழகில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது பாருங்கள். எல்லா அம்சமும் இந்த மாட்டுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குது. ஒரு மாடு எடுக்கிறேன்னா அதோட முகமும் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். காலைங்காலத்து தூங்கி எழுந்து அது முகத்தில் முழிக்கிறேன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமான முகமாக இருந்தால் நமக்கும் நாலு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஜோடி மாடுகள் தாங்க இது. இந்த மாட்டுக்கான காம்பு இடைவெளியுமே நல்லா இருக்குது. நாலு காம்புமே சூப்பராக இருக்குங்க. ஸோ ஜோடி கறவை முப்பது லிட்டர் கறக்குன்றாங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நன்றி.